வணக்கம். மகாவிஷ்ணு கருடன் மேல் இருக்கிறார். மகாவிஷ்ணு கரு தன்மேல் இருக்கிறார். ஒவ்வொரு உயிரிலும் இருக்கிறார் என்பதுதான் அவர் கருடன் மேல் இருக்கிறார் என்பதற்கான பொருள். மகாவிஷ்ணு கருடன் மேல் இருக்கிறார். கருடன் ஷார்ப்னஸ், துல்லிய பார்வைக்கு பெயர் போன பறவைதான் கருடன். எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் ஏறக்குறைய இரண்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய இரையையும் அல்லது காட்சியையும் மிக தெளிவாக காணக்கூடியதுதான் கருடன் என்கின்ற அந்த பறவை. எங்கு துல்லிய அறிவு இருக்கிறதோ, எங்கு தெளிவான பார்வை இருக்கிறதோ அங்கு அதன் மீது இறைவன் இருப்பான் என்பதை குறியீடாக குறிப்பிடுவதுதான் கருடன் மேல் கண்ணபிரான் இருக்கின்ற அந்த காட்சி. எனவே நாம் அறிவை மேம்படுத்தி கொண்டு ஆண்டவனை நம்மில் உணர்வோம். நன்றி.